ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா துவாரகால நாகேஸ்வரர் டெம்பிளுக்கு வந்திருக்கேங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர பில்டப் பண்ணாங்க. அரை மணி நேரம் அந்த கம்பிலாம் வச்சு உள்ளே போய் உள்ளே போய் விசேட்டு வடிவில் வந்து போய் பார்த்தா இது ஒரு சாமி ஒன்று இருக்குது. உள்ளே அங்கே போய் பார்த்தோன்னா ரொம்ப அண்டர் கிரவுண்டில் ஒரே ஒரு சின்ன லிங்கங்க. அந்த லிங்கத்தில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு இது. பட் இதுக்காக ஆஃப் அன் ஹவர் வந்து ஆகிப்போச்சு. அவ்வளோ பில்டப் பண்ணாங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய டெம்பிள், ஏக்கர் கணக்கில் டெம்பிள் கட்டி இன்னும் அது வந்து ஒரு லிங்கங்க. அந்த லிங்கத்தை பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் பாருங்க. அந்த லைன்ல எப்படி வருது பாருங்க. இதுதான் அந்த லைனு. நான் இது உள்ள போய் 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 அரை மணி நேரம் ஆச்சுங்க வெளியே வரத்துக்குள்ள. வந்து அந்த அந்த பில்டிங்ல இருக்குது கோயில். அங்க போய் பார்த்தா இம்மா துண்டு லிங்கங்க. அந்த லிங்கத்தை பார்க்கறதுக்கு அங்க ஒரு கியூ, சாமி முடியல. போய் வந்து பார்த்தா ஒண்ணுமே கிடையாது, இம்மா துண்டு லிங்கம். அட பாய்ங்களா, அது வெளியே பார்த்துட்டு போயிடலாமான்னு சொல்லிட்டு சரி ஓகே இங்க வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான சிவன் எப்படி இருக்கு பாருங்க. ஸ்டாச்சு சூப்பரா இருக்கு, பக்கா பிரம்மாண்டமாங்க, சூப்பர். வாங்க போய் அதை போய் பார்க்கலாம், செமையா இருக்கு. எவ்வளோ பெரிய சிவன் பாருங்க. ஓப்பா, இதுக்கு ஒருத்துங்க. ம் இந்த சிவன் எப்படி இருக்கிறாரு பாருங்க. அடேங்கப்பா, சரியான சிவனுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி இருக்கும் பொழுது உயரம் சிவன். எப்படி இருக்கு பாருங்க சிவன். இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு காட்டுறேன் பாருங்க. அப்பா, பேக் சைடே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எங்க அப்பா, இப்படி கவுத்து வச்சா கூட முடியல பாருங்க. இவ்வளோ பெரிய சிவன். ஓ my God, செம பெருசுல. இங்க பாருங்க குதிரை, கோயிலுக்குள்ளே குதிரை. ஓ my God, எவ்வளோ பெருசு பாருங்க. நாலு பக்கம் சுற்றி வந்துட்டேன். சிவனுடைய வேலையை பார்த்தீங்கன்னா அதுவே முப்பது அடி இருக்கும் போல இருக்குது சூளம். இது ஃப்ரண்ட்டில் ஓடி போய் காட்டுறேன், ஏன்னா டைமிங் அதிகமாயிட்டு இருக்கு, டூரேஷன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. ஓ my God, இங்கே பாருங்க. ஓ ஸ்டாச்சு சிவன் எவ்வளோ பெருசு பாருங்க. அடேங்க அப்பா, எவ்வளோ பெரிய ஸ்டாச்சு பாருங்க. இவ்வளோ பெரிய ஸ்டாச்சு நம்ம பார்த்ததே கிடையாது. கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐம்பது அடி இருக்குங்க எக்ஸாக்ட்லியா. எவ்வளோ உயரம். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சிவன் இதுக்கு வந்து பார்க்குறதா இருந்தால், நாகேஸ்வரர் டெம்பிள் வரதா இருந்தால் நீங்கள் துவாரகா வரணும். அகமதாபாத் வந்து துவாரகா வந்து துவாரகாலேருந்து இது மாதிரி டூரிஸ்ட்டு வண்டி இருக்குது. அவங்க நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே வந்து கூப்பிட்டு போய் காட்டுவாங்க. ஸோ இந்த இடம்லாம் நீங்கள் வந்து சுற்றி பார்க்கலாம். Okay friends, bye.